தென்னாப்பிரிக்க சிங்கத்தை களமிறக்குன csk சம்பவம் நடக்க போறது உறுதி. csk அணிக்காக புது வெளிநாட்டு வீரரா தென்னாப்பிரிக்காவோட பேபி ஏபி டிவில்லியர்ஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி ரஞ்சி டிராபி தொடர்ல தமிழக அணிக்காக ஆடி வந்த குர்ஜாப்னீத் சிங் csk அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட நிலையில அவரு காயம் காரணமா விலகி இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. ipl தொடர்ல 5 தடவை சாம்பியன் பட்டத்தை வென்ற csk அணி இந்த தடவை தடுமாற்றத்தை சந்திச்சுட்டு வருது. இதுவரைக்கும் விளையாடின 7 போட்டிகள்ல 2 வெற்றி 5 தோல்விகளோட 4 புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்குது. இதனால csk அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறணும் அப்படின்னா எஞ்சி இருக்கக்கூடிய 7 போட்டிகள்ல 6ல ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் காயம் காரணமா விலகி இருக்காரு. இதனால பொறுப்பு கேப்டனா தோனி செயல்பட்டு வராரு. தோனி கேப்டனா பொறுப்புக்கு வந்ததுக்கு பின்னாடி ஷேக் ரஷீத், அன்சுல் காம்போஜ் மாதிரியான 2 புதிய வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டு csk அணியும் கம்பேக் கொடுத்திருக்கு. இதனால அடுத்தடுத்த போட்டிகள்ல வன்ஸ் பேடி மாதிரியான வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கிடையில csk அணி அடுத்ததா வான்கடே மைதானத்துல மும்பை அணியை எதிர்த்து விளையாட இருக்கு. ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த போட்டிக்கு முன்னாடி csk அணி நிர்வாகம் தரமான அப்டேட் ஒண்ணு கொடுத்திருக்கு. அதாவது தமிழக வீரரான குர்ஜ்னீப் சிங் காயம் காரணமா விலகி இருக்கிறாரு. இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான குர்ஜ்னீப் சிங் தமிழக அணிக்காக ஆடி இருந்தாரு. csk அணிக்காக வாய்ப்பு கிடைக்காம பயிற்சியில ஈடுபட்டிருந்த நிலையில இப்போ காயம் காரணமா வெளியேறி இருக்காரு. அதே மாதிரி வெளிநாட்டு வீரரான டிவால்ட் பிரவீஸ் csk அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. தென்னாப்பிரிக்க ஜாம்பவான் டிவில்லியர்ஸோட ஜூனியரா பார்க்கப்பட்ட டிவால்ட் பிரவீஸ் கடந்த 3 சீசனா மும்பை அணிக்காக விளையாடி வந்தாரு. ipl mega ஏலத்துல பிரவீஸை வாங்க எந்த அணியும் முன்வரல. அதே மாதிரி csk அணியிலையும் ஒரு வெளிநாட்டு வீரரை வாங்குறதுக்கு இடம் இருந்துச்சு. இதனால பிரவீஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால csk அணி ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்பர் 3ல விளையாடுறதுக்கு பிரவீஸ் சரியான வீரரா இருப்பாரு. அதே மாதிரி மும்பை அணிக்காக விளையாடுறதுக்கு பின்னாடி csk அணிக்கு வரக்கூடிய வீரர்கள் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. Bravo, Rayudu, Harbhajan Singh, Uthappa, Dwayne Smith அப்படின்னு நீண்ட வரிசை இருக்குது. அதுல பிரவீஸ் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.